வணக்கம், அனைவருக்கும் குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. இன்றைய நிகழ்வை குறித்து மாஸ்டர் ரகுராம் ஆரம்பத்தில் பேசும்போது உணர்வும் அறிவும் இன்று ஒரு சங்கமிக்க போகின்றது அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ உணர்வுக்கான தகவல்கள் அனைத்தும் பாடல்களாகவும் இசை வடிவமாகவும் திரை இசை பாடல்களுடைய வேறொரு ஆல்பத்துடைய வடிவமாகவும் நாம் இப்போ கேட்டோம். அடுத்து நூல் வெளியீட்டு விழா அப்படின்னு நம்ம இப்போ இந்த விழாவிற்கான அடுத்த கட்டத்திற்கு வந்திருக்கோம். இப்போ நாம் பொதுவாக நாம் பார்த்துக்கின்ற அனைத்து குரு பூர்ணிமா விழாக்களும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக கிருஷ்ணா அவர்கள் சமாதி நூல் வெளியீட்டு விழா, நலக்கேணி நூல் வெளியீட்டு விழா, அடுத்ததாக சாதனா நூல் வெளியீட்டு விழா, இந்த மூன்று விழாக்களிலும் குரு பூர்ணிமா அன்று கிருஷ்ணா அழைக்கப்படுகிறார்ங்கிறது ஒரு பக்கம். ஆனால் கிருஷ்ணாவிற்கு பல்வேறு அழைப்புகளுக்கிடையே அதை புறக்கணித்து விட்டு மெய்யோகத்திற்கு வருகிறார் அப்படிங்கிறதான் இதை நான் கண்டிப்பாக குறிப்பிட்டாகணும். அதிலும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிருஷ்ணாவுடைய நெருங்கி பழகுகிறேன் என்கின்ற ஒரு காரணத்தால அவர் எதை புறக்கணித்து விட்டார், அது எதுக்காக இங்க வந்திருக்கார் அப்படிங்கிறது நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். அது வந்து இசை ரசிப்போர்கள் செவி தேடி இசை ஊற்று தாயே அப்படிங்கிற வழிகளுக்கு ஏற்ப எங்க ரசிக்கப்படுகிறதோ அங்கு நான் பேசணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கிருஷ்ணா மூன்றாவது முறையாக இந்த குரு பூர்ணிமா விழாவில் இங்கே பங்கேற்கிறார். அவர் ஒரு பக்கம் வருகிறார். அதே மாதிரி மணியன் செல்வன் ஐயா அவர்கள் தன்னுடைய ஓவியத்தால் இந்த மெய்யோகத்துடைய பொலிவை இன்னொரு உயரத்திற்கு, நான் ஒரு 2013லேருந்து ரகுராம் மாஸ்டரோட பயணிக்கிறதால தட்சிணாமூர்த்தி வந்த பிறகு ரகுராமுடைய பயணம், அவருடைய வீச்சு அடுத்த தளத்திற்கு போயிருக்கு. அப்போ அந்த ஓவியத்தில் இருக்கின்ற ஒரு தெய்வீக தன்மை அது மணியன் செல்வனுடைய ஐயாவுடைய கைவண்ணத்தால் அந்த விஷயம் அடுத்த தளத்திற்கு சென்றிருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். அது மற்ற மெய்யோக மாணவர்களுடைய அனுபவமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிரார்த்தனா மேடம் பாடும்போது அந்த பாட்டு நிறைய பாடல்கள் பாடினாங்க. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சமான பாட்டு வந்து இந்த நம்ம அலைபாயுதே கண்ணா. அதுல தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே அப்படின்னு, எங்கேயாவது நிலா வந்து பகல் போல எரியுமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்போ இன்னைக்கு நம்ம குரு பூர்ணிமா அன்னைக்கு நிலா வந்து எரியுது அப்படின்னு சொல்றது வந்து ஒரு முரணான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த புத்தகம் சாதனா என்கின்ற புத்தகத்துல அந்த புத்தகத்தை பற்றி பேசும்போது தவச்சூடு அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து மாஸ்டர் ரகுராம் பேசியிருப்பாரு. அது மேபி இப்போ நீங்க நிறைய பேர் கிளாஸ் அட்டன் பண்ணவங்க இருக்கலாம், அல்லது ஏற்கனவே இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறவங்க இருக்கலாம். அந்த தவச்சூடோட மேடம் பாடிய இந்த தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே அப்படிங்கிறத நீங்கள் ஒப்பு நோக்கினீங்கன்னா இந்த புத்தகமும் உங்களுக்கு வந்து அறிவும் பொருந்தும், அதே இடத்துல இந்த உணர்வும் உங்களுக்கு பொருந்தி வரும். அது சம்பந்தமா யோக விஷயங்கள் எல்லாம் நான் என்னுடைய சிற்றறிவில் நான் சொல்லக்கூடாது. அதனால மேபி கன்க்ளூஷன்ல மாஸ்டர் இந்த பர்டிகுலர் 4 லைன்கள் தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, இரு புருவம் நெறி, இந்த விஷயங்களை பத்தி மாஸ்டர் கன்க்ளூஷன்ல பேசணுங்கிறது என்னுடைய கோரிக்கையா வச்சுக்கிறேன். ஏன்னா அறிவும் உணர்வும் சொல்றதை விட அதை கரெக்டான இடத்துல பொருத்தி சொல்றதற்கு தகுதியான ஆளாக மாஸ்டரே நான் நினைக்கிறேன். அடுத்ததாக இந்த சாதனா நூல் பற்றி சில விஷயங்கள் பேசணும். பொதுவாகவே நம்ம வந்து என்ன சொல்லுவோம், குரு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப பேசுவோம். ஆனால் நான் சாரி டு இதை சொல்றதுக்காக நான் வந்து சில பேருக்கு இது பொருந்தி வரலாம். பாலகுமாரன் ஐயாவும் அவருடைய மற்ற யோகர் சுவாமிகள் அல்லது யாழ்ப்பாணத்து சித்தர்கள் இவங்கெல்லாம் பேசும்போது குரு குப்பை சீடன் கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குரு குப்பையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு கிட்ட பல விஷயங்கள் இருக்கும். அது குப்பை அப்படின்னு சொல்றது எதுக்காகன்னா, கோழி வந்து கிளறி கிளறி எடுக்கும் போது தான் அந்த குப்பைக்குள் இருக்கின்ற மாணிக்கங்கள் கிடைக்கும், அல்லது வேற உணவுப் பொருட்களாக இருக்கலாம். ஸோ அனைவருக்கான தேவையும் நிறைந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அது குப்பைன்னு சொல்றதும் போது நம்மளுடைய லௌகீகமான கருத்தை வச்சுக்கிட்டு குப்பையா நாம வந்து கருதக்கூடாது. அப்படி ஒரு குப்பையாகத்தான் மாஸ்டர் ரகுராம நான் பார்க்குறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏற்கனவே நான் வந்து சமாதி புத்தகத்துல மோகனப்பிரியா வேலை செஞ்சதுக்கு பிறகு அந்த புத்தகத்துல ஒரு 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 6 மாதங்கள் வேலை செய்ததும், இந்த சாதனா புத்தகத்துல ஒரு 6 மாதங்கள் வேலை செய்யும் போதும் எனக்கு கிடைத்த விஷயங்கள் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த புத்தகங்களை பொறுத்தவரை சமாதி ஆகட்டும் சாதனாவாகட்டும் நிறைய புத்தகங்கள் நிறைய விஷயங்கள் அதுல இருக்கும். அதுல இருந்து நம்ம டைவர்ஷன் டேக் டைவர்ஷன்ட்டு பல நூல்களுக்கு எடுத்து சொல்லுவோம். ஆனா சில கீ வேர்ட்ஸ் அப்படிங்கிறது மட்டும்தான் என் வாழ்க்கைக்கு என்னவா மாறி இருக்கு அப்படின்னு. சமாதி நூலை பொறுத்தவரை பிரமாணம், அனுமானம், பிரத்யட்சம், இந்த மூணே மூணு வார்த்தை தான் மொத்த சமாதி நூலையுமே எனக்கு எந்த நேரத்திலையும் கனெக்ட் பண்ணவோ என்னுடைய டே டு டே ஆக்டிவிட்டியில் அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த சாதனா நூலை பொறுத்தவரை தவம், சுவாத்தியாயம், ஈஸ்வர பிரணிதானம், இந்த மூணை சுற்றி தான் இது இருக்குமே தவிர, இந்த தவம் நான் சொன்ன இப்போ தவச்சூடுங்கிறத பற்றி மாஸ்டர் கன்க்ளூஷனில் இந்த பாட்டோடு பொருத்தி பேசுவார். ஆனால் இந்த தவம், ஈஸ்வர பிரணிதானம் அண்டு சுவாத்தியாயம், இது வந்து அதில் ஒரு ஹோட்டல் பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாரு. ஹோட்டலில் வந்து நீங்கள் போய் ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணுறீங்க இல்லை என்ன பண்ணுறீங்க அப்படிங்கும் போது எப்படி அந்த சாப்பாடு வருது, அதுக்குள்ளே நீங்கள் என்ன உணர்வுக்கு ஆட்படுறீங்க, உங்களுக்கு வர்ற சாப்பாடுக்கு நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறீங்க, அப்போது உங்களுக்கான ஈஸ்வர பிரணிதானம் என்ன அப்படின்னும் போது, நான் பொதுவாகவே ரகுராம் மாஸ்டரோடையும் ஒரு முறை ஹோட்டலுக்கு போனப்போ என்னுடைய எமோஷன்ஸ் அவரும் நோட் பண்ணியிருப்பாரு. பொதுவாக இப்போ நான் வந்து இந்த புத்தகத்தில் நான் ஈடுபட்டதுலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. இந்த புத்தகம் வருவதற்கு பல தாமதங்களுக்கு பிறகு 1 இயர் கழிச்சு வந்தாலும் என்னுடைய ஹோட்டலுக்கு போனால் என்னுடைய ஆக்டிவிட்டி ஒவ்வொரு முறையும் இந்த தவம், சுவாத்தியாயம், ஈஸ்வர பிரணிதானம் எனக்குள்ளே கலெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஈவன் என் ஒய்ஃபே கூட கேட்பாங்க, என்னது ஆச்சரியமா இருக்கு, நீ போய் ஹோட்டலில் பெருசாக எமோஷனம் இல்லை அவர் சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. இதை நான் வந்து ஒரு சாதாரண லேமேனுக்கும் ஒரு பதஞ்சலி யோக சூத்திரத்தை ஹோட்டலோட பொறித்து சொல்லும்போது அது வேறொரு பரிமாணத்துக்கு செல்லுது. என்னை போன்றவங்களுக்கு இது பலனளிக்குதுன்னா தொடர்ந்து மாஸ்டரோட பயணங்களுக்கு என்ன மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற சொன்னேன். ரெண்டாவது, குரு குப்பை சீடன் கோழி என்னும் போது இந்த சாதனா புத்தகத்தை பொறுத்தவரை 576 பக்கம், அது புத்தகம் கனமான புத்தகம் அப்படின்னு ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் அவருடைய முகநூல் பக்கத்துல கொடுத்திருப்பாரு. ஆனால் இந்த 576 பக்கத்தை விட எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னா, எந்த அளவுக்கு அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்ப்பேன். இந்த புத்தகத்தை அவர் யுக்தேஸ்வரருக்கு சமர்ப்பணம் பண்றது, அவர் நூலாசிரியர், அதுக்கான முழு உரிமையும் அவருக்கு வந்து யுக்தேஸ்வரருக்கு சமர்ப்பிப்பதற்கும் அவருடைய சமீபத்து பயண அனுபவங்கள் அதை சமர்ப்பணம் செய்வதற்கான அவருக்கான தூண்டுதலை தருது அப்படின்னாலும், இந்த புத்தகத்தை டெஃபினட்டா நான் இந்த புத்தகத்தை வந்து உருவாக்குவதை ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் இதை சமர்ப்பணம் பண்ணணும். ஏன் அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், குரு குப்பை சீடன் கோழி, அந்த விஷயத்தை கிளறி கிளறி எடுத்திருக்காங்க. டேட்டா வைஸ் பேசலான்னா 576 பக்கத்துல 204 பக்கம் மாஸ்டர் கிட்ட கேள்வி கேட்ட ஸ்டூடெண்ட்ஸால தான் 204 பக்கம் ஆட் ஆயிருக்கு. அதர்வைஸ் இந்த பக்கம் 576 - 204, that means 34% இந்த புத்தகத்துடைய contribution because of the students. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் என்னவா க்ரோ ஆயிருக்காங்கிறது அந்த கேள்விகளுடைய நுட்பத்தையும் பதஞ்சலி யோக சூத்திரத்தை அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டு, மேபி இது வந்து ஒரு Zoom class 1 to 1 maybe அந்த ஆன் ஸ்பாட்லேயே கேட்கப்பட்ட கேள்வியா இருந்தாலும் அதனுடைய ஆழம் எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள விதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு வெளியிலிருந்து பார்க்குற ஒரு புத்தகத்தை மேம்படுத்துறோன்னா நான் வந்து உணர்றேன். ஸோ இந்த 576 பக்கத்துல 204 பக்கம் 33% வந்து ஸ்டூடெண்ட்ஸால கிடைக்குது அப்படிங்கிறது பெரிய விஷயம். இது வந்து அடிக்கடி ராமகிருஷ்ணர் சொல்வாரு, சிறிதளவேனும் சாதனை செய் சாதனை செய்ன்னு. அப்ப அந்த சிறிதளவேனும் சாதனை செய்யாம இந்த கேள்வி வராது. இந்த கேள்வி வராம நல்ல பதில் வராது. நான் வந்து ரொம்ப ஒரு 4 இயர்ஸ் பேக் நினைக்கிறேன், எக்ஸாக்டாக டேட் ஞாபகம் இல்லை. அப்போ இவர்கிட்ட கேட்டேன், நீங்க யோகாருடனா இல்லை Yoga பிரிஸ்டனான்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கு அவர் பதில் சொல்லியிருந்தாரு. அந்த பதில் வந்து அவரோட நான் இவ்வளோ நாள் டிராவல் பண்ணும் போதெல்லாம் எனக்கு கிக் ஆறது இவர் யோகாருடனா அல்லது Yoga பிரஷ்டனான். இதை பத்தி நான் விளக்கம் சொல்றதை விட அவரோட பேசின கீதை பேருரைகள் அந்த மதி மார்கழியில கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி அவர் பார்க்குற விஷயங்கள் வேற. இதே மாதிரி என்னுடைய புத்தகங்களுக்கெல்லாம் ஏதாவது டைட்டில் வேணும்னா அவரை கேட்பேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன், நவராத்திரிக்கு ரிலீஸ் பண்ணலான்னு செப்டம்பர் 25th date fix பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த புக்குக்கு டைட்டில் வந்து முக்தி நாமங்கள் 300.
இவருக்கு நான் ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சு கேட்டது ஒரே ஒரு விஷயம்தான். சோடசி புக்கு எழுதியாச்சு, அடுத்தது லலிதா திரிசதி புக்கு எழுதுறேன், எனக்கு டைட்டில் வேணும் அப்படின்னு கேட்டப்போ அவர் அப்படியே இன்ஸ்டண்ட்டாக கொடுத்த ஒரே டைட்டில் முக்தி நாமங்கள் 300. அது மாதிரி அந்த 300க்கு வேற வேற தமிழ் வார்த்தைகள்லாம் சொல்லி ஒரு 4 டைட்டில் கொடுத்தாரு. அதில் எனக்கு பிடிச்சது முக்தி நாமங்கள் 300. ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும் ரகுராம் மாஸ்டர் பற்றி, கண்டிப்பாக நீங்கள் லலிதா திரிசதி முழுசாக படிச்சிருக்க மாட்டீங்க, இல்லை உரைகளை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் அது எனக்கு தெரியுங்கிறதால சொல்கிறேன், இது ரைட்ஸ் எடுத்து சொல்கிறது தான். அவர் லலிதா திரிசதியோ அதில் இருக்கிற நாமங்களையோ அதுக்கான விளக்கமோ உரையோ அவர் படிச்சிருக்க மாட்டார். ஆனால் அவர் கொடுத்த டைட்டில் முக்தி நாமங்கள் 300. அந்த 300 நாமங்கள்ல இது வரைக்கும் 150 நாமங்கள் முடிச்சுட்டு செப்டம்பருக்குள்ள அதை முடிச்சிருவேன். ஆனால் இந்த 150 நாமங்கள்ல 75% நாமங்கள், that means 50% of the நாமங்கள் முக்திக்கான விஷயத்தை பத்தி பேசுது. அப்போ இந்த விஷயம் அவருக்கு எப்படி கிளிக் ஆயிருக்கு? இது வந்து ஏதோ புக்கு படிக்கிறதாலேயோ நாலேஜாலேயோ வர்றதில்லை. ஸோ உங்களுக்கு உங்க மாஸ்டருடைய உயரம் என்னை விட அதிகமாக தெரியலாம், ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுதான் இந்த இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது, இந்த சாதனா புத்தகத்துல என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க, யார் யார் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பிச்சைக்காரன் ஒர்க் பண்ணியிருக்காங்க, மோகனப்பிரியா 95% அவங்களுடைய எஃபர்ட் தான் இருக்கு. அதுக்கப்புறம் பிச்சைக்காரன் கொஞ்சம் மேம்படுத்தியிருக்காரு. நவம்பர் மாசத்துல இருந்து, that means நவம்பர்ல ஆரம்பிச்சு அதுல ஒரு மந்த்து, இதுல 6வது மாசம் வரைக்கும் அதுல பிழை திருத்தங்களை டைரக்டா மாஸ்டர் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? சில வார்த்தைகளை மாத்துறது, இல்லை டோட்டலா ஒரு பேராகிராஃபை டெலீட் பண்றது, இல்லை ஏற்கனவே இருக்கிற வார்த்தைகளை வந்து இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி மெருகூட்டுறது, இப்படி. அப்போ தன்னுடைய கரங்கள் வெறுமனே ஜூம் மீட்டிங்கோட முடிஞ்சு போச்சு, மோகனப்பிரியா 95% எழுதிட்டாங்க அப்படின்னு டைரக்டா பிரிண்ட் போகலை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ப்ரூஃப் ரீடிங்காக ஒரு ஆளை போட்டு பண்ணி அதுக்கப்புறம் 6 மாதங்கள் இதில் எடுத்திருக்காரு. அதில் கடைசி ஒரு 2 மாதங்கள் இதுக்கு நான் வந்து பர்டிகுலராக யுக்தேஸ்வரருக்கு தான் thanks சொல்லணும். அதனால அவர் கொஞ்சம் வேகமாக வேலை செஞ்சதுக்கு காரணம் யுக்தேஸ்வரரா நான் நம்புறேன். அதனால அவர்கிட்டயும் பர்சனலாக சொல்லியிருக்கேன், இதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து சாதனா புத்தகத்தை பொறுத்தவரை. ஸோ அந்த சாதனா புத்தகத்தை மணியன் செல்வன் அவர்கள் வந்து வெளியிட கிருஷ்ணா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஸோ இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து 2 குறுநூல்கள் வந்திருக்கு. இதுவும் அவர் பேசின யூடியூப் உடைய விஷயங்கள். அந்த விஷயங்கள் குறுநூல்களாக வரும்போது அதை வந்து இந்துமதி அண்டு இவங்க மோகனப்பிரியா அவங்க ஒர்க் பண்ணி அந்த புக்கு வந்து இங்கிலீஷ் பக்கம் வெர்ஷன்ஸ் வந்து ஸ்வேதா அவங்களும் ஒர்க் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த 2 புக்கு வர்றது வந்து ஒன்று வந்து கம்ப்ளீஷன் முழுமையடைதல், இன்னொன்று வந்து டிசையர், அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆசையினுடைய விஷயங்கள் இருக்கு. இதுல பர்டிகுலரா இது வந்து நான் ஏன் அடிக்கடி சொல்றேன்னா, எனக்கு நிறைய விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட சொல்லுவேன், சில சமயங்கள் சீனிவாசன் சார் மூலமா ரகுராம் மாஸ்டர் சொல்லுவேன். ஆனால் அடிக்கடி நான் ஆசைப்படுற விஷயம், அவருடைய விருப்பமும் வந்து என்னுடைய இது வந்து வெர்டிக்கலா இருந்தா போதும், ஹொரைசான்டலா வேணாம் அப்படிங்கிறது அவருடைய விருப்பமா இருக்கலாம். பட்டு என்ன முயற்சியால எனக்கு மாலை முரசுல அந்த பேட்டி வந்தது, அதுக்கப்புறம் எத்தனை கால் வந்ததுன்னு கூட இப்போ நான் அவரை ஃபாலோ பண்ணல. வேறு சில காரணங்களால் நான் வந்து அதை ஃபாலோ கூட பண்ண முடியாத லெவல்ல இருக்கேன், அது பர்சனல் இஷ்யூஸ். ஆனால் இந்த மாதிரி ஒரு 40-50 பேர் இருக்கிற இடத்துல மேபி இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க வேற யாரோ சம் ஆன்லைன் மூலமா லைவ்ல பார்த்துட்டு இருக்கவங்க, அவங்க எல்லாருமே அடிக்கடி மாஸ்டர் சொல்ற கலெக்டிவ் கான்சியஸ்னஸ், அவருடைய இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ் வேறையா இருக்கலாம், மேபி அவருடைய க்ளோசஸ்ட் சர்க்கிள் மற்ற கான்சியஸ்னஸ் வேறையா இருக்கலாம். ஆனா கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் ரிசல்ட் ஓரியன்டா இருக்கும்னு பலமுறை அவர் சொன்னதால யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களோ கேட்டுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே மாஸ்டர் ரகுராம் இன்னும் பல பேரை சென்றடையணும் அப்படிங்கிற ஒரு சின்ன பிரார்த்தனையை அவங்கவுங்க வச்சுக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. இது எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, டிசையரை பத்தி நம்ம பேசுறோம், டிசையரை பத்தி ஒரு புக்கு போடுறோம். ஆனா அந்த டிசையர் ரொம்ப சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்கிறது வந்து எனக்கு எப்பயுமே அது மேபி அது காட்ஸ் வில்லாவும் இருக்கலாம், what ever maybe, அதை நான் ஒத்துக்கிறதே கிடையாது. எப்பயுமே காட்ஸ் will அப்படின்னு இருக்கிறதெல்லாம் அப்படியே சும்மா இருக்க மாட்டேன். என்னுடைய எஃபர்ட் நான் போடுவேன், காட்ஸ் will என்ன நடக்குதோ ரிசல்ட் வரட்டும்னு. ஸோ என்னுடைய ஆசையாக என்ன இருக்குன்னா, எல்லாருடைய கலெக்டிவ் கான்சியஸ்னஸும் அவங்கவுங்களுடைய பிரேயராக இருந்தால் மாஸ்டர் ரகுராம் இன்னொரு வேறொரு தளத்திற்கு பல பேரை சென்றடைவார். அது வந்து இந்த சொசைட்டிக்கு நல்லது. அதனால அதை ஒரு பிரார்த்தனையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, டிசைர் சொல்லியாச்சு. அப்போ கம்ப்ளீஷன் மாஸ்டர் வந்து ரகுராமும் அன்னூர்காரனும் அமெரிக்காவும் அது பாதியில நிக்குது, கொழுக்கட்டையும் கொல்கத்தாவும் பாதியில நிக்குது, அஷ்டவக்கர கீதை பாதியில நிக்குது. ஸோ ஏகப்பட்ட இன்கம்ப்ளீட் ஒர்க் இருக்கு. மேபி இப்போ அவர் வேற மாதிரி ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் மற்றவங்களுடைய ப்ரேயர்ல அவருடைய இன்கம்ப்ளீட் ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆகணுங்கிறது ஒரு ப்ரேயரா இருந்தா it is good for the சொசைட்டின்னு நான் நினைக்கிறேன். மேபி இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸ்ல இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதாங்கிறதுல, பட் இது எனக்கு தோணுனதை மைக் கொடுத்தோன்னே எதையோ சொல்லணுங்கிறதா சொல்றேன். ஸோ வந்து இந்த கம்ப்ளீஷன் அப்படிங்கிறது வந்து வெறும் புத்தகமாக இல்லாமல் meiyogam எந்தெந்த விஷயத்தை துவக்கியதோ, ஏன்னா அஷ்டாவக்கிர கீதைக்கு ஓஷோவுடைய ஒரு 10 வால்யூம் வந்து படிக்கணும் அப்படின்ட்டு அவர் எடுத்து அதை பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அந்த மாதிரி அஷ்டவக்கிர கீதை ஆகட்டும், இல்லை அமெரிக்காவும் அன்னூர் காரணமாகட்டும், இதுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகை அதில் வந்து தொடர்ந்து எழுதின கட்டுரைகள் எல்லாமே இன்னும் கொஞ்சம் மெருகேத்துனா அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள். அது வெறும் ஃபேஸ்புக்லேயும் ஏதோ ஒரு பத்திரிகையிலையும் மட்டும்தான் இருக்கு. ஸோ என் ஆங்கிள் இருந்து நான் இதுதான் என்னுடைய கோரிக்கையாகவும் என்னுடைய ஆசையாகவும் இந்த கம்ப்ளீஷன்லாம் இன்கம்ப்ளீட் ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆகணுங்கிறது உங்க அனைவருடைய பிரயத்தனமும் இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அதனால புத்தகத்தை வந்து மணியன் செல்வன் அவர்கள் சாதனா புத்தகத்தை வெளியிட கிருஷ்ணா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதுக்கப்புறம் திருமதி பிரார்த்தனா மேடம் அந்த 2 குறுநூல்களையும் வெளியிட அது சீனிவாசன் சார் வாங்கிப்பார். ஓகேங்களா? நன்றி.
புத்தக வெளியீடு அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயமாக வெளியிட்டாச்சு. புத்தகங்கள் எல்லாமே நீங்கள் மாஸ்டர் கிட்ட வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக சாதனா புத்தகத்தை குறித்து பேசுவதற்காக கிருஷ்ணா வந்திருக்கார். இப்போது நான் சொன்னேன், தொடர்ந்து மூன்றாவது குரு பூர்ணிமாவாக இங்கே வராரு. அவருக்கு இருக்கிற 2-3 விஷயத்த முன்னாடியே மேபி நம்ம ஒரு 2 months முன்னாடியே புக் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அவருக்கு இருக்கிற மற்ற வேலைகளுக்கு நடுவில், because உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வியாழக்கிழமையில அவர் வராரு, it is a working day. அவருக்கு கீழே இருக்கிற மற்ற விஷயங்களும் நிறைய இருக்குது. ஸோ அத்தனையும் விட்டுட்டு இவரை வந்து இங்கே இதை பேச போகிறாரு சாதனாவை பற்றி அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இந்த நூலுக்காக முன்னுரையும் அவர் வழங்கியிருக்கார். அந்த புத்தகத்துக்கு நீங்கள் வாங்கும்போது தெரியும். இந்த முன்னுரை வழங்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11th மந்தில் 3/11 I think நினைக்கிறேன். 3/11 அந்த முன்னுரை அவர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் புத்தகம் இப்போ வந்திருக்கு. அதில் அடிக்கடி நான் யோசிப்பேன், அவரும் வந்து ஏகப்பட்ட ஒர்க்குக்கு நடுவில் 1.5 மாதம் டைம் கொடுத்தா தான் முன்னுரை கொடுப்பார் அவர். ஸோ 1.5 மாதம் அவருக்கு டைம் கொடுத்து, that means 9th month our time கொடுத்து 11th month தான் கொடுத்தார். அவர் கொடுக்கறது வந்து மேக்ஸிமம் நைட்டில் தான் ஒர்க் பண்ணுவார். அப்படி தான் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து மறுநாள் காலைல அச்சுக்கு போகிற விஷயங்களை இரவு நேரங்களில் தான் வேலை செய்யணும். அவர் வந்து பை ரேண்டமாக அனுப்பிச்சிருப்பாரு. அந்த பர்டிகுலர் அந்த புத்தகத்துடைய முன்னுரையில் டைம் டேட் மென்ஷன் பண்ணியிருப்போம். வேற இதுக்கு முன்னாடி இருக்கிற புத்தகத்தெல்லாம் டைம் டேட் மென்ஷன் பண்ணுவோம், டைம் மென்ஷன் பண்ண மாட்டோம். ஏன்னா அவர் எனக்கு அமிச்ச நேரம் நானும் டக்குன்னு ஏதோ தூக்க கலக்கம் இல்லாமல் எழுந்துட்டேன். அது ஒரு மிட் நைட். ஸோ அந்த டைமில் அது ஒரு ஸ்டார், விசாக நட்சத்திரத்துக்கான ஒரு நாள். அதனால முன்னுரையிலேயே அது விசாக நட்சத்திரம் சொல்லிப்போ உங்கள் மாஸ்டருடைய நட்சத்திரம் விசாகம் அப்படிங்கிறதும் தெரியும். அப்போ நமக்கு தெரியாமல் இந்த பிரபஞ்சம் ஏதேனும் ஒரு தகவல்களை கொடுக்குது. இந்த சாதனா புத்தகம் வந்து அடுத்த உயரம். மாஸ்டருடைய எல்லா என்ன சொல்லுவாங்க, எல்லாமே அடிக்கிற பால்லாம் சிக்ஸர்னா கூட இது பர்டிகுலரா வேற ஒரு டைமென்ஷனுக்காக போயிருக்கு. அதனுடைய நிறைய விஷயங்கள் என்கிட்ட கிருஷ்ணா அடிக்கடி பேசிட்டே இருப்பார். இது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கு, அந்த புத்தகத்துல என்ன இருக்கு, மற்ற புக்கோட என்ன கம்பேரிசன்ல இந்த புத்தகத்துல சிறந்த விஷயங்கள் அப்படின்னு தொடர்ந்து என்கிட்ட கிருஷ்ணா பேசிட்டு இருப்பாரு. அதனால இந்த புத்தகத்தை குறித்து அவர் பேசுவதை மிக சிறப்பாக நீங்க உள்வாங்கிட்டீங்கன்னா, உணர்வை முடித்த பிறகு அறிவையும் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அசிமுலேஷனை பத்தி நிறைய மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. அந்த அசிமுலேஷன் அவருடைய கன்க்ளூஷன்ல அவர் பேசும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். கிருஷ்ணாவை வரவேற்கிறேன்.